பேசேஜ் ஆண்டவர் வந்து மத்தேயு ஆறாவது சுவிசேஷ ஆறாவது அதிகாரத்துல ரொம்ப தெளிவாக பேசுகிறார். இதற்கு முன்னால பேசும் பொழுது உன்னுடைய ட்ரெஷர் எங்க இருக்குதோ அங்கதான் உன்னுடைய ஹார்ட் இருக்குன்றார். இன்னைக்கு கவலை, மனுஷனுக்கு கவலை ஜாஸ்தி. என்ன ஆக போகுது, என் வேலை என்ன நடக்க போகுது, என் சம்பளம் என்ன போகுது, என்ன இஎம்ஐ பேமெண்ட் இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு படிப்பு என்ன போகுது, lot of this questions, health questions இருக்குது, ஃபினான்ஷியல் கொஸ்டின்ஸ் இருக்குது. Lot of these questions keep coming. Do not worry என்கிறது ஒரு கமாண்ட், ஒரு கட்டளை. கவலைப்படாது இருங்க, டு not கட்டளை. அப்போ தெளிவா இந்த பேசேஜ்ல ரெண்டு மூணு வாட்டி சொல்லிடுறாரு, கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாத. என்ன சொல்றாரு? நீ வந்து அற்ப விசுவாசியா இருக்காத. அற்ப விசுவாசியா தான் நீ என்ன பண்ணுவ? கவலைப்படுவ. உன்னுடைய பரமபிதாவுக்கு இதெல்லாம் நீ தேவைன்னு தெரியாதா? அதெல்லாம் பார்த்துக்க தெரிஞ்சவர் உன்னை பார்த்துக்க தெரியாதா? அற்ப விசுவாசியாக இருக்காதே. இதுக்கு பின்னாலெல்லாம் ஓடுறது யார் தெரியுமா? அவிசுவாசிகள், ஆண்டவரை அறியாமல் இருப்பவர்கள். நான் தான் யோசிச்சு பார்த்தேன், எப்போதும் வருஷம் வருஷம் ப்ராஃபஸி வரும். ரெண்டாயிரத்தி இருபதாவதுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த ஆட்கள்லாம் காணும், எங்கன்னே தெரியல. நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்தவங்களாம் இந்த வருஷம் கொஞ்சம் அப்படியே அமுக்கி வச்சுட்டாங்க. எதுக்குப்பா வம்பு, கொரோனாக்காக வந்து என்ன பண்ணோன்னு தெரியாது, அது எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. டிசம்பர் மாசம் என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டாவது ஒண்ணு வருதுன்றாங்களே. ஆஹா, வெர்ஷன் ஒன்னே நம்மளால டீல் பண்ண முடியலையே, வெர்ஷன் டூ வந்தா எதுக்குன்னு. இப்ப எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, நோர் மோய் ஆயிட்டாங்க, வாய மூடிட்டாங்க. We live our life looking up to Jesus. And Jesus is so wonderful. நேற்று ராத்திரி ரெண்டரை மணி மூணு வரைக்கும் உட்கார்ந்து அப்படியே தியானிச்சுட்டு இருந்தேன். I was enjoying the passage. அப்ப நான் ஒண்ணு புரிஞ்சுட்டேன், ஆண்டவர் ஒருத்தனுக்கு வந்து வாழ்க்கையை குறித்து பிபி வந்து அவன் டென்ஷனா பெனாத்திக்கிட்டே இருந்தானா என்ன அர்த்தம்னா அவன் அற்ப விசுவாசி. சிம்பிள். உங்க பிள்ளை எப்பாச்சும் இந்த ஏழு மாசத்துல டேடி கொரோனா வந்துச்சுன்றாங்க, டேடி மத்தியானம் சாப்பாடு போடுவீங்களா டேடின்னு கேட்டிருக்கானா? அவனுக்கு தெரியும். நீங்க பறவையை பாரு, செடிகளை பாரு, அதுக்கே ஆண்டவர் காரியங்களை செய்யும் பொழுது உனக்கு இதெல்லாம் தேவைன்னு அவருக்கு தெரியாதா? அந்த வந்து நீங்க அப்படியே தமிழ்ல, சென்னை தமிழ்ல பேச பாருங்களேன், என்ன சொல்றாரு? இதெல்லாம் உனக்கு தேவைன்னு அவருக்கு தெரியாதா? உலகத்தான் அது பின்னால போயிட்டு இருக்கிறான். ஆனா நீ என்ன தெரியுமா பண்ணும்? அவர் என்ன சொல்றாரு?
You don't worry about what I will do for you. அப்படின்னா உனக்கு என் மேல விசுவாசம் இல்ல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி என்னதான் காட்டுச்சு? யார் யாரெல்லாம் உண்மையாவே ஆண்டவரை பார்த்து ஊழியத்துக்கு வந்தான், யாரெல்லாம் உண்மையாவே ஆண்டவரை பார்த்து அவன் தினம் தினம் வாழ்க்கைய வாழுறான், give us this day our daily பிரெட்னு யாரெல்லாம் ஃபெய்த்ஃபுல்லா ஜெபம் பண்றான், இதை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அக்கு வேற ஆணி வரைய காட்டிடுச்சு. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிகிறேன், தெளிவா காமிச்சிச்சு. So this seven eight months showed who you put your trust in. என்ன சொல்ற, சிங்கக்குட்டிகள் பட்டி கிடந்து தாச்சா இருக்கும்பா. என்ன நம்புற உனக்கு? இப்பதான் இந்த வசனம் எல்லாம் எப்படி வரும், நிஜமாகும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிகிறேன். I have been young and now I am old, but I have never seen the righteous forsaken or their children beg for bread. இதெல்லாம் எத்தனை நாள் சும்மா வாசிட்டு இருப்பீங்க? நிஜம்ன்றது எப்ப தெரிஞ்சிருக்கும்? இந்த மாதிரி சூழ்நிலையில தான் தெரியும். I don't care about two thousand twenty one. I am not bothered about two thousand twenty one. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் யார் என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. என் பிள்ளைக்கு ஃபீஸ் எங்கேருந்து பே பண்றது, எனக்கு குடும்பத்துக்கு காசு எங்கேருந்து வரும், வாடகை, அதை பத்தி நான் ஏன் சார் கவலை பண்ணணும்? அவர் எனக்கு கொடுக்கக்கூடிய காரியத்துல நான் நல்லா உக்ரானக்காரனா உண்மையா இருந்தா போதும். ஆண்டவர் என்ன செய்ய வேண்டுமோ அவர் he says, I know you need all these things. இதெல்லாம் உனக்கு தேவை என்பதை நான் அறிவேன். two thousand twenty-one, Corona can come, Corona sister can come, Corona's auntie can come, Corona's party can come, but my Jesus is still alive. Hallelujah. So தனிப்பட்ட நபராக நான் இந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? நீ கவலைப்பட்டாவே நீ அவிசுவாசி மாதிரி இருக்கிற, உனக்கு விசுவாசம் இல்ல, அற்ப விசுவாசியா இருக்கிற. இந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் உனக்கு பார்த்துப்பாரு. ஆனா திறவுகோல் என்ன? என்னுடைய ராஜ்யத்தையும் என்னுடைய நீதியை நீ தேடு, அப்போ இவைகள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாத. நாளைய தினம் தன்னுடைய தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதன். See, he has preached a very balanced truth. திருநெல்வேலியிலிருந்து அல்வா கொடுக்கல. இன்று முதல் உனக்கு நான் ஆசீர்வதிப்பேன், வரைக்கும் நீ பார்த்த எகிப்தியனை இனிமேல் காண மாட்டாய். இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு நீங்கள் எதிர்பாராமல் போனாலும் இந்த ஆண்டு உங்கள் வீட்டில் பாலும் தேனும் ஓடும். No, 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 no. He is very realistic. He says, guess what? Trouble will come, trouble will go, but I am with you. My presence is there with you.
அழகாக ஆங்கிலத்தில் ஒருத்தர் சொன்னார், security is not the absence of problem but the presence of God in spite of a problem. Hallelujah.